திருச்சிற்றம்பலம். நம்ம திருமூல பெருமானுடைய தொடர்ச்சி, மந்திரமும் விளக்கமும். இப்போ ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு. அனைத்து பேரும் அருள்பவள். தானாமைந்தவ முப்புறம் தன்னிடை தானான மூவுருவோர் உருத்தன்மையாள் தானான பொன்சம்மை வெண்ணிறத்தாள் கல்விதானான போகமும் முக்தியும் நல்குமே. இதுக்குள்ள விளக்கம் வந்து திரிபுரை மூவுருவாய் மூ உருவும் ஒரு உருவாய் முன்னிறமாய் முற்பயன்களை அளிக்கிறாள். சுத்தமாயின் முதல் விருத்தியில் சிவனடைகிற சிவம் என்கின்ற தன்மையும் சுத்தமாயை காரியப்படுத்தும் இரண்டாம் விருத்தியில் சக்தியாகவும் மூன்றாம் விருத்தியில் சதா சிவமாகவும் விளங்குவது அன்னை பராசக்தியே. இவள் உருத்திரனுக்கு சிவையாகவும் விஷ்ணுவுக்கு திருமகளாகவும் பிரம்மனுக்கு கலைமகளாகவும் அமைந்தனள். முறையே பொன்செம்மை வெண்மை நிறம் கொண்டாள். முறையே முக்தியும் போகமும் கல்வியும் அருளுகின்றாள். ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு. தத்துவமும் தத்வாதீதமும். அதுக்கு வ பாட்டும் விளக்கமும். நல்கும் திரிபுரை நாதாநாதந்தங்கள் பல்கும் பரவித்து பாரண்டமானவை நல்கும் பறை அபிராமி அகோசரி புல்கும் அருளும் அப்போதந்தம் தாழுமே. நல்கும் திரிபுரை நாத நாதாந்தங்கள் பல்கும் பரந் பரவிந்து பாரண்டமானவை நல்கும் பறை அபிராமி அகோசரி புல்கும் அருளும் அப்போதந்தமும் தாழுமே. விளக்கம் வந்து திரிபுர சக்தியே நாதமாகவும் நாதாந்தமாகவும் விளங்குகிறாள். பரவிந்துவாய் இருக்கும் அண்ட சராசங்களை அவளே படைத்தாள். அவள் ஆற்றல் மிக்க பராசக்தி, அழகு மிக்க அபிராமி. வாக்கிற்கும் மனத்துக்கும் எட்டாத அந்த அருட்சக்தியே மேலான பொருள். வாக்கிற்கும் மனத்துக்கும் எட்டாத அவள் அறிவதும் அரிது, புலன்களால் கண்டுணர்வதும் இயலாது என்பதால் அகோசரி என்றார். அவளே சிவசத் சிவ தத்துவமாகவும் நாதம், அதாவது முப்பத்தாறு தத்துவங்கள் கடந்த நிலை நாதாந்தம் யாகவும் நிற்கிறார். இப்போ நான் ஆயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ராஜேஸ்வரியின் தியான உரு. தானணி நோபுரம் செம்பட்டு தான் உடை வாரணி கொங்கை மலர் கண்ணல் வாழிவில் வில் காரணி மாமணி குண்டல காதிக்கே. தானணி நோபுரம் செம்பட்டு தான் உடை வாரணி கொங்கை மலர் கண்ணல் வாழி வில் ஏரணி அங்குச பாசம் எழில்முடி காரணி மாமணி குண்டல காதிக்கே. பராசக்தி தன் காலில் அழகிய சிலம்பணிந்து செம்பட்டை மே செம்பட்டை மேனில் உடுத்தி கொங்கையில் கச்சினை அணிந்து கரிய நீலமணி குண்டலத்தை காதில் அணிந்து கையில் கரும்பு வில் மலரம்பு தாங்கி அங்குசமும் கயிறும் கொண்டு ஒளி சிந்தும் மகுடமும் தரித்து எழில் கோலத்தில் விளங்குகிறாள். வசியத்திற்காக தியானத்தை மேற்கொள்பவர் திரிபுரை ராஜராஜேஸ்வரியாக வழிபட வேண்டும். ராஜே ராஜராஜேஸ்வரியின் தியான உருவே இதுவென்றார். சாந்த சொரூபிணி ஆயிரத்தி ஐம்பது. குண்டல காதி கோலைவில் பூருவத்தால் கொண்ட அரத் அரத்த நிறம் மண்ணும் கோலத்தாள் கண்டிகை அறம் கதிர்மூடி மாமதி சண்டிகை நாள் திசை தாங்கி நின்றாளே. அம்மையின் காதினில் குண்டலம் கொல்லும் தன்மை வாய்ந்த வில் போன்ற அவள் புருவம் அவள் வழங்கும் கோலத்தில் அவள் வீற்றிருக்கிறாள். தலையில் பிறை சூடி உருத்திரராக மாலை அணிவித்திருக்கிறாள். சிவந்த திருமேனியான சண்டிகாதேவி உலகங்களை காத்து நிற்கிறாள். சண்டிகை என்ற பெயர் பார்வதி காளி துர்க்கைக்கும் குறிக்கும். வரமருளும் திருகரத்தோடு வரதஹஸ்தம், அதாவது சாந்த ரூபத்துடன் கருணை செய்யும் கோலம் என்பதால் கொண்ட வரணத்தில் மண்ணு கோலம் என்றார். இப்போ வித்யாதேவி ஆயிரத்தி ஐம்பத்தொன்று. நின்ற திரிபுரை நீளம் புராதனை கொண்ட குன்றத்தில் மோகினி மாத மாதிரு குஞ்சிகை நன்றறி கண்டிகை நாற்கான் க நாற்கால் கடிடனே துன்றிய நச்சு தாமரை சுத்தியே நின்ற திரிபுரை நீளும் புராதனி குண்டலில் மோகினி மாதிரு குஞ்சிகை நன்றறி கண்டிகை நாற்கால் கரிடனி துன்றிய நச்சு தாமரை சுத்தியே. இதுக்கு வழக்கம் வந்து அடியவர் நெஞ்சில் நிலை பெற்றிருக்கும் திரிபுரை மிக பழமையுடையவள் என்றா எல்லா உயிர்களையும் தன்பால் ஈர்த்து கொண்டவள். கைலை குன்றின் ஈசன் மனம் கவர்பவள். நன்று என அறியப்பட்ட உருத்திரராக மாலை அணிவித்தவள். தூய இதயங்களில் மலர்கின்ற வித்யாதேவி அவள். காம விகாரங்களற்ற இதயத்தை நச்சுத தாமரை என்றார். இப்போ ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஞான சொரூபிணி. சுத்தவம் பாரத்தனத்தி சுகோதயள் வத்துவ மாயாழு மாசத்தி மாபரை அத்தகையான மனோரணி தானுமாய் வைத்த கோல மதியவள் ஆகுமே. விளக்கம் வந்து சுத்தமாய் தத்துவத்தில் உள்ள சொல் உலகங்களையும் பொருள் உலகங்களையும் காப்பவள். இகபர இன்பங்கள் அவளால் அமைகின்றன. நிறைமதி போன்ற அழகிய தோற்றமுடைய பராசக்தி அணுவுக்கு அணுவாய் அனைத்திலும் விளங்கி நிற்கிறாள். சொல் உலகம் சுக்குமை முதலான வாக்குகள், பொருளுலகம் சிவசக்தி சதாசிவம் ஈஸ்வரம் சுத்த வித்யா வித்தயம் பராசக்தி ஞான சொரூபிணி. வினைக்கு கீடாய் பிறர் தர வராது தன்னிச்சையாய் தானே பொருந்திய உருவினள் என்பதால் தானுமாய் வைத்தவ கோல மதியவள் என்றார். இந்த இதுக்கு ரொம்ப உள்ளே போய் வழக்கம் சொல்லக்கு தெரியலை, அதனால் இருந்ததே அப்படி படித்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை யாருக்காவது உள்ள ஓயாமல் கேட்க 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 தான் உள்ளுக்குள்ள உள்ள அர்த்தங்கள் புரியும். ஆயிரத்தி ஐம்பத்தி மூணு படைத்து காத்து அருள்பவள். அவளை அறியாமரருமில்லை அவளன்றி செய்யும் மருந்தவும் இல்லை அவளன்றி ஐவரால் ஆவதொன்றில்லை அவளன்றி ஊர் ஊர் புகுமாறறியேனே. விளக்கம் வந்து தேவர்கள் அவளை வணங்கி அவளது அருள் வேண்டி நிற்கின்றனர். அவளை முன்னிட்டு கொண்டே தவம் யோகமும் ஏற்றப்படுகின்றன. ஐந்தொழில் இயற்றும் கடவுளார்க்கு ஆதியானவள் அவள். அவளின்றி வீடு பேறு அமையாது. அன்னையின் அருள் இருந்தால்தான் தாங்கள் இரவாமை பெற்று இன்புற்று வாழ முடியும் என்பதை தேவர்கள் உணர்ந்திருந்தனர். அது பற்றியே அவளை அறியா அமரரும் இல்லை என்றார். யோகியை தானே குண்டலினி சக்தியாகி மதிமண்டலத்துக்கு இட்டு சென்று யோக பலனை தருபவள் அவள். அதனால்தான் அவளன்றி செய்யும் தவம் இல்லை என்றார்.
இவ்வளோ நேரம் சக்தியை சொல்லிக்கிட்டே சிவத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சக்தியும் சிவனும் சேர்ந்தது தான் எல்லாமே அப்படிங்கிறதுக்காக இப்போ சக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளால் என்னும் ஐந்தொழியை ஏற்றும் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேசன் சதாசிவன் ஆகியோர் சக்தியால் இயக்கப்படுகிறவள். அவளது அருளை கொண்டே ஐம்பொறிகளும் தத்தம் புலன்களைச் சென்று வாழ்வை நுகர முடியும். இவ்விரு கருத்துக்களுக்கும் இசைவாகவே அவளின்றி ஐவரால் ஆவதொன்றில்லை என்றார். ஒருவன் செய்த நல்வினை பயனாகிற இன்பத்திலும் தீவினை பயனாகிய துன்பத்திலும் உள்ள வேறுபாடறிந்திருக்க வேண்டும். இரண்டையும் சமமாக பாவித்து நுகரும் நிலையை இருவினையொப்பு என்கிறது சைவ சித்தாந்தம். அது நிகழ்ந்த பிறகே அவனுக்கு சக்தி நிபாதம் உண்டாகும். சீவன் பக்குவமடைகிறவரை திரோதனமாய் நின்று மறைப்பை செய்து வந்து சக்தி அருட்சக்தியாக மாறி அவனுடைய ஆன்மாவிடம் பதிதலே சக்தி நிபாதம். சக்தி நிபாதம் பெற்றாரலன்றி வீடு பேறு அமையாது என்பதால் அவளன்றி ஊர்புகுமாறு அறியேன் என்றார். திருச்சிற்றம்பலம்.